இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல காரசாரமான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு சைடிஷ் ரெசிபி. இது மாதிரி இது வரைக்கும் செஞ்சே இருக்க மாட்டீங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி, அதுவும் இல்லாமல் சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 10 முருங்கைக்காயை நல்லா அலசிட்டு இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துடுங்க. முருங்கைக்காய் முழுகிற அளவுக்கு ஒரு 2 கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து குக்கரை மூடி அப்படியே ஒரு விசில் வரவிட்டு எடுத்துக்கலாம். அதிக விசில் வைக்காமல் ஒரு விசில் வந்ததுமே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அதிலே வெந்துடும், இல்லாட்டி ரொம்ப குழஞ்சிடும். இப்போ அப்படியே ஒரு விசில் வரட்டும். வந்த பிறகு ப்ரெஷர் பூரா இறங்கினதும் திறந்துக்கலாம். முருங்கைக்காய் வெந்து நல்ல மணம் வருது. இப்போ இதில் இருக்க தண்ணியை ஒரு பவுலில் வடிகட்டிக்கலாம். இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் தண்ணியை வடிகட்டிடுங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதில் கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு சூடாக டம்ளரில் ஊற்றி கொடுங்க. நல்ல சுவையான முருங்கைக்காய் சூப்பு ரெடி. நல்ல ஹெல்த்தி ட்ரிங்காகவும் இருக்கும். அதனால் இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் குடிச்சிடுங்க. இப்போ வேக வச்ச முருங்கைக்காயை லைட்டாக ஆறின பிறகு அது உள்ளே இருக்க சதை பகுதியை ஸ்பூனால் எடுத்துக்கலாம். லைட்டாக ஆறின பிறகு இது மாதிரி விரிச்சிட்டு ஸ்பூனால் அப்படியே எடுங்க. ஈஸியாக எடுக்க வரும். இது மாதிரி எல்லா முருங்கைக்காயிலுமே எடுத்து இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணல ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்துக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சி வரட்டும். அப்போ தான் நல்லா மணமாக சுவையாக இருக்கும். பொரியாமல் நிறுத்திடாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு லைட்டாக செவந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கடுகு பொரியணும். இப்போ இதை அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இது நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்ட பிறகு இப்போ இதோட ஒரு 15 உரிச்ச பூண்டு பல் சேர்த்து ஒரு பல்ஸ் மூடு விட்டு அரைச்சிக்கங்க. ரொம்ப மைய அரைச்சிடாமல் இது மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ திரும்பவும் ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதோட 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கங்க. இப்போ கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு எண்ணெயில் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச முருங்கைக்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். நல்லா இது மாதிரி கலந்து விட்டு அதில் இருக்க ஈரம் கொஞ்சம் வற்றி வர்ற அளவுக்கு வதக்கிக்கங்க. இதிலே நீங்கள் ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி இதில் ஊற்றி எடுத்திங்கன்னா ஊறுகாய் ரெடி ஆகிடும். நான் இன்றைக்கி முருங்கைக்காய் தொக்கு தான் ரெடி பண்ணுறேன். அதனால் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதங்கினதும் இதோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நம்ம அரைச்சி வச்ச கடுகு வெந்தய பூண்டு பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மசாலா நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு இதை அப்படியே ஒரு கிட்டில் போட்டு மூடிடலாம். மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதி வரட்டும். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை பூரா போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கொஞ்சம் திக்காகவும் ஆகிருக்கு. நல்ல அருமையான சுவையில் முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆகிடுத்துங்க. இதை சூடான சாதத்தோடு சேர்த்தும் சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசையோடலாம் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு செஞ்சாலும் ஒரே நாளில் தீர்ந்துடுங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இது வரைக்கும் செஞ்சே இருக்க மாட்டீங்க. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சுவையான காரசாரமான தொக்கு ரெசிப்பியை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.